மருதாணி பறிக்க பறிக்க ஆசையா தான் இருக்கு. என்ன ஒண்ணு முள்ளுதான் கையெல்லாம் குத்துது. அப்பா, என்ன வலி வலிக்கி. இந்த சத்யாவை கூப்பிட்டா கிறுக்கி வரவும் மாட்டுக்கா. இனி அவளுக்கு மருதாணியே கொடுக்க கூடாது. நம்மளே பறிச்சு நம்மளே வைக்கணும்.
ஆமா, இது ராப்பத்தியா பகல் பத்தியான்ட்டு தெரியலையே. ராப்பத்தினா ராத்திரி தான் பிடிக்கும், பகல் பத்தினா பகல பிடிக்கும்னு சொல்லுவாங்களே. இலை பொடிசா இருக்கு, எப்ப வச்சாலும் பிடிக்கதான் செய்யும்.
போதும்னு நினைக்கிறேன். நிறைய பறிச்சிட்டோம். நமக்கும் யாழினி அக்காக்கும் தானே. போதும் போதும், இதே அதிகம் தான். இந்த சத்யா அப்படி கொடுக்கவே கூடாது கிறுக்கி. டோராக்கா, மருதாணியை பறிக்கீங்க. எங்க வீட்டுல மருதாணி நல்லா பிடிக்கும் பாத்துடுங்க. நான் எப்பவும் வைப்பேன், நல்லா பிடிக்கும். எங்க அம்மா கூட வெள்ளையா அரிஞ்சு தலைக்கெல்லாம் போடும், நல்லா இருக்கும். வைங்கக்கா. நீங்க வந்து இங்க யாழி காட்டுக்கு வந்திருக்கீங்களோ? என்னையா கூப்பிட்ட டோரானு? நான் பார்க்க டோரா மாதிரியே இருக்கேன். என் பேர் டோரா ஒண்ணும் இல்ல, என் பேர் நிஹி. உன் பேர் என்னது? என் பேரு சிவானி. இது எங்க வீட்டுல மரம் தான். நீங்க கேட்காமலே பறிச்சிட்டீங்க. இங்க யாரு வந்தாலும் கேட்டுட்டு தான் பறிப்பாங்க. நீங்க புதுசு போல, அப்படிதானே இந்த ஊருக்கு? ஆமா, கரெக்ட் சொல்லிட்டே சிவானி. என்ன கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுதியா? கொஞ்சம் மருந்தெல்லாம் கொஞ்சம் பறிச்சு தாயா. ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கும் நான் அரைச்சு தாரேன்.
வேண்டாம் நிகி அக்கா, நீங்களே மருதாணி வைங்க. எங்க எப்பவுமே நிக்கனா நான் எப்பனாலும் அரைச்சி வச்சுப்பேன். நீ உங்களுக்கு நான் ஜஸ்ட் ஹெல்ப் பண்றேன்.
பரவாயில்லையே, நல்ல பிள்ளையா இருக்கியே. சரிம்மா, ப்ளீஸ் யாரும் ஹெல்ப் பண்ணு. சிவானி, நாளைக்கு கல்யாணத்துக்கு வருவீங்களா? யாழினி அக்கா கல்யாணத்துக்கு?
யாழினி அக்கா கல்யாணத்துக்கு நான் கண்டிப்பா வருவேன். நான் உங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அப்படியா சிவானி? சரி ஓகே, நான் பாட்டு பாட போறேன், நீயும் போட்டா நம்ம ரெண்டும் சேம போடலாம்.
இந்த நிகி எங்க போனான்னு தெரியல. மருதாணி பறிச்சுட்டு வரேன் எவ்வளவு நேரம்? என்னையும் கூப்பிட்டுருக்கலாம், நானும் போயிருப்பேன்ல. அவாடு போயிருவா. இப்ப கேட்டா என்னமா சொல்லுவா? நீ வந்தியாட்டி வரலையில உன மருதாணி தர முடியாதுன்னு சொல்லுவா. பெரிய ஆளு வரட்டு, அவளுக்கு இருக்கு. எங்க போயிருப்பா? பக்கத்துல தானே யாழினி அக்கா சொன்னா. எங்க போய் பாக்கிறதுக்கு எங்க போய் தேட? அவ பாட்டு ஏதோ அவ வீடு மாதிரி தான் சுத்துதா. கேட்டா நம்மள சொல்லுது, அங்க போறா இங்க போறான்னு. வரட்டு, அவளுக்கு இருக்கு. ஐ சந்தோஷ், என்ன சந்தோஷ், காலையில இருந்து ஒரே ரவுண்டிங்காவே இருக்கு பைக்ல. எங்க போறீங்க?
நான் இந்த ரவுண்ட்லாம் போக மாட்டேன் சத்யா. இன்னைக்கு நீ வந்துக்கிய, சரி உன்னைய பாக்கலாம்ல, அப்படியே ரவுண்ட் அடிச்சா அப்படிதான் வந்தேன். என்ன அவட தவணிலாம் கட்டி இருக்க மாதிரி இருக்கு. அப்பா செமையா இருக்கு, அவட தவணியில அழகா இருக்கு.
என்ன இந்த சத்யாடிக்கு சந்தோஷத்தை பேசிட்டு இருக்கா? பிள்ளை பிள்ளை கஞ்சிக்கிட்டு இருக்குட்டி உனக்கு. அம்மாட்ட சொல்லி கொடுக்கேன் பாரு.
என்ன சத்யா, ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கீங்களா? பார்க்கவே முடியல.
என்ன சார் திடீர்னு மரியாதையில கூப்பிடுறாரு?
ஹாய் சந்தோஷ், எப்படி இருக்கீங்க? காலையில தான் பார்த்தோம், மறுபடியும் ஒரே ரவுண்டிங் போல இருக்கு.
ஓஹோ, இவளுக்கு தானா? இவளுக்காக தான் மதிப்பா பேசுறாராக்கும். என்னடி மருதாணி பறிக்க போனே, நீ கூப்பிட்டியா? நீ பாட்டு போயிட்ட.
ஆமா, அந்த ஆளை கூப்பிடணும் வந்துட்டே இல்ல. ஏதாவது பேச சொல்லிட்டு பேசாதனா, ரொம்ப ஓவரா தான் போவா.
சரி சரி, உங்க சண்டை கிடையாது, நான் வரல இன்னைக்கு, அப்புறம் பாப்போம். என்ன சத்யா வர்றேன்.
ஏடி உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்காடி? ஒரு ஆள் நிக்கல, உங்ககிட்ட என்னதான் நீ பேசுக? படம் காணிக்கான்னு சொல்லுக, நடிக்கான்னு சொல்லுக. உன் அம்மாட்ட சொல்லி கொடுக்க பாரு, ரொம்ப ஓரம் தான் நீ போயிட்டு இருக்க.
நீ தம்பி ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. வா, நானும் அம்மிட்ட சொல்லி கொடுக்கறேனே. அந்த சந்தோஷத்தை பல்ல பல்ல காமிச்சு பேசிக்கல, அம்மாட்ட சொல்லுடி.
சரியான திமிரு பிடிச்சது. மூஞ்ச பேரா மூஞ்ச சோடா. கார்த்தி, கார்த்தி இங்க வாயேன்.
என்னம்மா சொல்லுங்க.
இல்லப்பா, நாளைக்கு இதே நேரம் கல்யாணம் தான் முடிஞ்சிருக்கும். இல்லையா? யாழினியும் மாப்பிள்ளையும் பொண்ணு மன கோலத்துல நிப்பீங்க என்ன? அப்புறம் மண்டபத்துல எல்லாம் எல்லாமே பாத்தியா? டெக்கரேஷன் இதெல்லாம் சொல்லியிருக்கா?
ஆமாம்மா, நாளைக்கு இது என்ன கல்யாணம் முடிஞ்சிரும் பாத்தீங்களா? அப்புறம் அம்மா இந்த பிளவுஸ் அது எல்லாம் வாங்கிட்டீங்கல்ல?
ஆமாப்பா, எல்லாம் வாங்கியாச்சு. எனக்குள்ள வேலையெல்லாம் முடிஞ்சு என் கடமையும் என்னோட முடியுது. என்ன நாளைக்கு யாழினி கையில உன்னை பிடிச்சி கொடுக்கணும். நீ அவ்வளோ நல்லா இருக்கணும், நீ இந்த ஆயுசுக்கு நல்லபடியா இருக்கணும்.
எப்போ நல்லா இருப்போம்மா. உங்க ஆசீர்வாதமும் அப்பா ஆசீர்வாதம் இருக்க வரை எப்போ நாங்க நல்லாதான் இருப்போம். சரிம்மா, நான் மண்டபம் வர போக வேண்டியது இருக்கு. யாரோ ஒரு ஆள் நின்னாதான் அங்க வேலை சுறுசுறுப்பா நடக்கும். நம்ம வீட்டுல இருந்துட்டு அம்புதான்.
மக்களே, நல்லபடியா பாத்துக்கணும்னா உன்னை நம்பி வாரா. கண்டிப்பா நீ நல்லா பாத்துக்கிட்டுவே எனக்கு நம்பிக்கை தான். இருந்தாலும் ஒரு அம்மாவா சொல்லது என் கடமை. என்னப்பா, நம்ம நம்பி வருது ஒரு புள்ள, அந்த பிள்ளைய நல்லபடியா பாத்துக்கணும். என்ன மக்களே?
ஏ விசாலம், இதெல்லாம் சொல்லியா கொடுக்கணும்? அதெல்லாம் நம்ம நல்லா பாத்துக்கிடுவான். நீ அதை இதையும் சொல்லி அவனை பயம் காட்டுத.
நீங்க சும்மா இருங்க. என் பிள்ளைகிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். நாளைக்கு அவன்கிட்ட இன்னும் பேச முடியுமா? இன்னைக்கு அவன் என் புள்ள, நாளைக்கு இன்னொருத்திக்கு புருஷன். அதான் என் சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்லுங்க.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல, எப்பவுமே நான் உங்க பிள்ளைதான் முத, அதுக்கப்புறம் தான் மத்தது. சரியா? அதை எதையும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நான் மண்டபம் போயிட்டு வரேன்.
எப்பா ஒரு வழியா மருதாணி அரைச்சாச்சு. இந்த சத்தி அப்படியே குடுக்கவே கூடாது. என்ன வாய் பேசுது? மருதாணியும் பறையறல, அவளுக்கு திமிர பத்தியா? குடுக்கவே கூடாது. நம்ம பைய ஒளிச்சு ஒளிச்சு நம்ம ரெண்டு கையில ரெண்டு கால்ல, அம்மை கையில பெம்மை கையில அக்கா கையில இவ்வளவு பேர் வைக்க தக்கன்னு வச்சுக்கிட்டு மீறிக்கி தூர போட்டாலும் பொண்ணு தவிர இவளுக்கு கூடாது. நல்லா ரத்த கலர்ல பிடிக்கும் போலனா அரைக்கிலே என்ன மதிச்சு வந்திருக்கு. கொஞ்சம் எலுமிச்சப்பழ சாறு விட்டா இன்னும் நல்லா இருக்கும். உள்ள போய் பாப்போம். எலுமிச்சப்பழம் இருந்தா ரெண்டு புளிஞ்சு விட்டு வைப்போம். இன்னும் ரத்த கலர்ல பிடிக்கும். சத்தியா பிள்ளைய நல்லா நம்ம பொறாம ஏத்தி விடணும்.
ஹை நிகி, மருதாணி சூப்பரா அரைச்சு வச்சிருக்கியே. அப்பா மை போல அரைச்சு வச்சிருக்க என் தங்கச்சி. நல்லா இருக்கு. கொஞ்சம் எனக்கு தான் நான் முத வச்சு பாக்கேன். பிடிச்சிருக்குன்னா நீ வை, பிடிக்கலன்னா நம்ம விளக்கினாலும் போட்டுக்கலாம்ல.
வா வாமா வா, இப்பதான் வரியோ? எங்க இருந்து? நான் எல்லாம் அரைச்சு வைப்பான். இவன் முத முத கையில வைப்பாளாம். போட்டி எங்க? எனக்காண்டி நான் அரைச்சு வச்சிருக்கேன், அங்க உனக்கு தாரேன். மறுபடியும் பறிக்க வரல. அப்ப எவ்வளவு வாய் காமிச்ச? உனக்கு வேணா நீ பறிச்சு அரைச்சு கையில வை.
யான்டி என்ன இருந்தாலும் அக்கா இல்ல, இப்படி பண்ணா எப்படி? தானிகி
அந்தால வந்துருவா இப்ப நான் அக்கா கொக்கான்னு. பாட்டி எனக்கு தர முடியாதுன்னு சொல்லியாச்சு, சும்மா என் உள்ள போட்டு எடுத்துட்டு கிடக்காத போங்க.
இடி ரொம்ப ஓர போதா? அந்த கோன் இருக்கு, நானா கோன் வைப்பேன். ரொம்ப தான் பாவம் தங்கச்சின்னு ரொம்ப அதெல்லாம் ஓரா போயிட்டு இருக்க. நீ வச்சு தொலை, அது பிடிக்கவே பிடிக்காமலே போகும் பாரு.
பிடிக்கோ பிடிக்கலையோ அதை நான் அரைச்சு நான் வைப்பேன். பிடிக்காம போனா ஒண்ணும் பரவாயில்ல. உனக்கு ஆனா தர மாட்டேன்டி, உனக்கு தரவே மாட்டேன்.
என்ன நிகி சத்தி என்ன சண்டை போட்டுருக்கிய? மருதாணி தானே, என்ன கூட கொஞ்சம் பறிச்சுக்கலாம், அதுக்கே சண்டை போட்டுட்டு இருக்கியே? நிறைய இருக்கதானே செய்யுது பாருக்கா. அப்ப வந்து ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா. மருதாணி பறிக்க என்ன கூப்பிட்டா, நான் தலை சீவிட்டு இருந்தேன்னா சரி தலை சீவிட்டு பார்க்கறதுல அவளை காணும். அப்புறம் நான் அங்க அந்த மரத்துக்கு முன்னாடியே போய் நின்று பார்த்துட்டே இருக்கேன், அவளை காணவே இல்லை. அப்புறம் பையன் வந்துட்டு பெரிய மத்தவனுக்கு வந்தா, யாருக்கு நான் தானே பறிச்சேன் உனக்கு வச்சு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாக்கா. நானும் தங்கச்சி தங்கச்சின்னு பார்த்தா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா. சோடா அப்படி நிகி நிறைய தான் அரைச்சு வச்சிருக்கேன்லாமா, அக்கா கொஞ்சம் கொடுக்க வேண்டியது தானே, ஆளு கொஞ்சம் கொஞ்சம் வைப்போம். இது எவ்வளவு என்ன நம்ம சாப்பிட போறோம், ஆளுக்கு மட்டும் வைப்போம். என்ன
எக்கா நான் உனக்கு கொடுக்க மாட்டேங்க, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு வா. சீன் போட்டவா மூஞ்ச பேர் மூஞ்ச. அப்பா கூப்பிட்டதுக்கு நான் தாவணி கொடுத்துருக்கேன், மருதாணியில உனக்கு பறிக்க வர முடியாது, என் கையில குத்தும் என் தாவணியில குத்தும் அப்படின்னு சொல்லிட்டா. இப்ப மாத்திரம் எப்படி வைக்கலாம்? இப்ப கையில மருதாணி வச்சா ஒண்ணு தாவணியில படாதோ?
நிகி அக்காவுக்காக கூட நீ சண்டை போடாத. இப்படி சண்டை போட்டு இருக்கீங்க வீட்டுல இப்படிதானோ என்னமோ. சரி வாங்க வாங்க, மூணு சேர்ந்தே மருதாணி வைப்போம்.
எக்கா நீ சொல்லி சொல்லி வேணா நான் கொடுக்கேன் என்னக்கா, ஆனா ஓவரா பண்ணா அவளை அழிச்சு விட்டுருவேன், அதையும் சொல்லிட்டேன் முதலே.
சரி சரி சண்டை போடாதீங்க. சத்தி வா, இங்க வாமா போவோம், கருக்கள் ஆகுதுல்ல.